எங்களுக்கெல்லாம் பொண்ணை பிடிச்சதை விட பையனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
பொண்ணு கொஞ்சம் வர சொன்னீங்கன்னா எங்க சொந்தக்காரெல்லாம் பார்த்த மாதிரி இருக்கும்.
அதுக்கு என்னங்க தேவி, எல்லாருக்கும் காஃபி கொண்டாந்து கொடுமா. மாப்பிள்ளைக்கு கொடுமா. மாப்பிள்ளை அங்க இருக்காரு, அவருக்கு கொடுமா.
மனுஷன் பிறக்கிறது சாகிறது சகஜம் தாண்டி, அவன் செத்ததுக்கு அப்புறம் பின்னாடி வர்றதே கூட்டம், அதை வச்சு தாண்டி அவன் வாழ்ந்த வாழ்க்கைய பத்தி பேசுவாங்க. என் பையனை ஓஹோன்னு வளர்க்கலைன்னாலும் என்னால முடிஞ்ச அளவுக்கு வளர்த்தனே. எதுக்கு? அவன் என்னைக்காவது ஒரு நாளைக்கு ஒரு நல்ல காரியத்தை செய்வான், நாம தலை நிமிர்ந்து நடக்கலாம்னு நினைச்சேன். ஆனா இன்னைக்கு வெளியில தலகாட்ட முடியாதபடி அந்த பாவி பண்ணிட்டு போயிட்டானே. அன்னைக்கே சொன்னனடி, செல்லம் கொடுத்து வளர்க்காதே, செல்லம் கொடுத்து வளர்க்காதேன்னு. கேட்டியா? இப்ப இப்ப ஏண்டி அழுகுற? போய் எண்ணெயும் தண்ணியும் எடுத்து வை, தலை முழுகிடுறேன்.
என் மானம், மரியாதை, கௌரவம் எல்லாத்தையும் நிச்சயதார்த்தத்துல குழி தோண்டி புதைச்சிட்டியே. உங்க ஒப்பனுக்கே தெரியாம தாலி கட்டிருக்கியே. உங்க ஒப்பன் உனக்காக ஒரு கயத்தை கட்டியிருக்கான். ஏன் இன்னும் உயிரோட இருக்க?
தாலி கட்டின புருஷன் உயிரோட இருக்கும் போது நான் எதுக்காக சாகணும்?
புருஷனா? அவன் கட்டின தாலி உன் கழுத்துல இருக்கிறதுனால தானே இப்படி பேசுற.
பெத்ததுக்காக என்ன தண்டிக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு, ஆனா இந்த தாலி இருக்கிற அளவுக்கு உங்களுக்கு உரிமை கிடையாது.
ஓஹோ, அந்த அளவுக்கு போயிட்டியா? இப்ப சொல்றேன் கேட்டுக்க. இன்னையோட எண்ணி இருபத்தஞ்சாவது நாள் உன் கல்யாணத்தை நான் பண்ணி முடிக்கல.
அப்படி ஒரு சூழ்நிலை வந்தா உங்க பொண்ணு இந்த கயிறை ஏத்துக்குவாளே தவிர நீங்க சொல்ற அந்த தாலி கயிறை நிச்சயமா ஏத்துக்க மாட்டா.
அப்பங்கிட்டயே சவால் விடுறியா?
அப்பா, கடைசியா சொல்றேன், அலைகள் ஓயணும்னா கடல்ல நீர் இருக்கக்கூடாது. அவரோட நினைவுகள் அழியணும்னா என் உடல்ல உயிர் இருக்கக்கூடாது.
சார் போஸ், ரவி கிட்ட அந்த லெட்டர் வந்திருக்கு.
என் தம்பி, இன்னைக்காவது என் பையன் கிட்ட இருந்து கடுதாசி வந்திருக்கா?
ரவி கிட்ட இருந்தா லெட்டர் வந்திருக்கு, ஆனா உங்களுக்கு வரல, தேவிக்கு தான் வந்திருக்கு.
போதும் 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 போதும். என்ன குழம்பு கம கமன்னு வாசனை அடிக்குது. கொஞ்சம் கொஞ்சமா.
குழம்பு எப்படி இருக்கு?
பரவாயில்ல.
பரவாயில்லையா?
ரசத்தை ஊத்து.
ரசம் எப்படி இருக்கு?
நல்லாவே இல்ல.
நல்லா இல்லைங்கிறதுக்கும் ஆறு எழுத்துதான், பரவாயில்லைங்கிறதுக்கும் ஆறு எழுத்துதான். அதுக்கு பரவாயில்ல என்ன சொல்லக்கூடாதா?
சரி ஊத்து தாயே.
ரசமா குழம்பா?
ரெண்டுத்தையும் சேர்த்து ஊத்து, அப்போது ஏதாவது நல்லா இருக்குதான்னு பாக்கலாம். சாப்பாட்டுல இவ்வளவு கல் இருக்க பார்த்து ஆக்குறது இல்லையா?
அரிசியும் பருப்பு என்ன ஆகாசத்துல விளையுது? சாப்பிடுற மனுஷனுக்கு ஒரு அறிவு வேண்டாம்?
தேவி, நான் ஒவ்வொரு தடவையும் உங்களை ஃபாலோ பண்ணும் போதெல்லாம் நீங்க என்ன நெக்லெக்ட் பண்றீங்கன்னு தெரிஞ்சுதான் நான் ஃபாலோ பண்ணேன். அப்பெல்லாம் நான் நினைச்சது, நம்மளுக்குள்ள நிச்சயதார்த்தம் நடக்கும், மேரேஜ் நடக்கும், ஃபர்ஸ்ட் நைட் வரும், அப்போ இந்த உண்மையை சொல்லலாம், அது வரைக்கும் சஸ்பென்ஸா இருக்கட்டும்னு நினைச்சேன். ஆனா நீங்க உங்க மேரேஜே சஸ்பென்ஸ் ஆக்கிட்டீங்க. தேவி, நான் ஒவ்வொரு தடவையும் இதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க, இதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கங்கன்னு சொன்னேன். பை the by, இனிமே நீங்க எதையுமே ஞாபகத்துல வச்சுக்க வேண்டாம். நான் வரேன்.
என்னடா இவ்வளவு நேரம் கழிச்சு வர? சரிவா புறப்படு.
இல்ல, அவசரப்படாத. போன இடத்துல பணம் கிடைக்கல. வேற யாரா இருந்தாலும் பரவாயில்ல, எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு லெட்டர் வந்தும் போக முடியலன்னு வருத்தமா இருக்கு. கோயம்புத்தூரா இருந்தாலும் பரவாயில்ல, லாரி பிடிச்சு போய் அங்க ஏதாவது பணம் சரி பண்ணி கொடுத்துருவேன். ஆனா எங்க மாமா திருச்சிக்கு கூட்டிட்டு போயிட்டாரு. முதலாளி கிட்ட போய் பணம் கேட்டேன். வண்டியை நிறுத்திட்டு வான்னு சொன்னாரு. பணம் கொடுக்க போறாருன்னு நினைச்சேன். ஆனா இனிமே வேலைக்கே வர வேணான்ட்டாரு.
கவலைப்படாதடா, புறப்படு.
கையில பணமே இல்லை, எப்படிடா புறப்படுறது?
இந்தா டிக்கெட், செலவுக்கு பணம்.
ஏது இந்த பணம்?
டேய் கிளம்புடா, புறப்படுறா.
பேச்ச மாத்தாத, ஏது இந்த பணம்?
டேய் அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், புறப்படு.
நான் புறப்படணும்னா இந்த பணம் எப்படி கிடைச்சதுன்னு தெரிஞ்சாகணும்.
குமார், நீ வேதனைப்படுறத என்னால பாத்துட்டு இருக்க முடியல. எப்படியும் நீ போறதுக்கு பணம் வேணும் யோசிச்சேன். எனக்கு ரெண்டு மூணு பேண்ட் ஷர்ட் இருந்தா போதும், அதனால மீதியெல்லாம் வித்துட்டேன். டேய், எனக்காக நீ எவ்வளவோ கஷ்டப்படுற, உனக்காக நான் இது கூட செய்யக்கூடாது. கமான் கிளம்பு. ஆனா ஒண்ணு, உங்க அம்மா பார்த்த உடனே எனக்கு லெட்டர் போடணும். என்ன?
சார், ரவிங்கிறது யார் சார்?
நான் தான்.
உங்களுக்கு ஒரு மணி ஆர்டர் வந்தது சார்.
எனக்கா? யாருக்கிட்ட இருந்து?
யாரோ தேவின்னு அனுப்பிச்சிருக்காங்க.
உனக்கு வாழ்க்கையில லெவன்த் ஹவர்ல தான் கிளைமேக்ஸே வருது.
சார்,
என்னப்பா அது மணியார் ரசீது கொண்டு வந்திருக்க?
தேவி தாங்க யாருக்கோ பணம் அனுப்பியிருக்காங்க.
ம்,
Please sit down.
இந்த என் மகளோட ரெசிக்னேஷன் லெட்டர். இனிமே அவ வேலைக்கு வர மாட்டான்.
What happen?
Sorry, என்னை எதையுமே கேட்காதீங்க, நான் வரேன்.
ஏய் சீக்கிரம்
இதோ வந்துட்டேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன்னு என்ன பண்ணிட்டு இருக்க? சீக்கிரம் தட்டை எடுத்துட்டு வா.
டடடடடா, வரத்துக்குள்ள என்ன அவசரம்?
என்ன அவசரமா? புதுசா வேலைக்கு போற இடத்துல லேட்டா போனா மேனேஜர் கேட்டா என்ன பதில் சொல்றது?
கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லுங்க.
ஆ, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னு நான் சொன்னா மேனேஜர் உன் பொண்டாட்டியை கொஞ்சம் லேட் ஆயிடுச்சான்னு கேட்பாரு. கொஞ்சமாவது காமன் சென்ஸ் வேண்டாம்?
என்னங்க, இந்தாங்க
என்னது இது?
சாப்பிடுங்க சொல்றேன்.
நீ சொல்லு சாப்பிடுறேன்.
சாப்பிடுங்க சொல்றேன்.
சொல்லு சாப்பிடுறேன்னு சொல்றேன்ல, சாப்பிடுங்க சொல்றேன் சொல்லு.
ஒண்ணும் இல்ல,
ஒண்ணு இல்லைன்னா அப்புறம் எதுக்கு கல்கண்டு?
வந்து நான் நான் இப்ப குளிக்காம இருக்கேன்.
அதானே உங்க பரம்பரைக்கே உடம்புல தண்ணி பட்டா தடுப்பு தடுப்பு ஆயிடுமே.
ஐயோ, அது இல்லைன்னா நான் நான் இப்ப முழுகாம இருக்கேன்.
கங்க்ராச்சுலேஷன்ஸ். இந்த விஷயத்தை நீ சொன்னதுக்காக சாயங்காலம் அஞ்சு மணிக்கு ஆபீஸ்ல இருந்து வந்த உடனே உன்னை சினிமா கூட்டிட்டு போறேன். போ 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 போ, பேனா பையில கொண்டு வா போமா. ஓய் இங்க வா.
ம்.
இதே உன் கால் ராத்திரில பட்டா புனிதம், பகல்ல பட்டா தொட்டு கும்பிட்டுக்கிறதா?